வைக்கிறது, நினைவு வைக்கிறது. வள்ளல் பெருமான் வந்து திருவருட்பால ஞான சரியையில கொடுத்துட்டார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னெறியே ஞான வக்கரத்தை என்று வனைந்து வரைந்து ஏற்பதும் நாம் வம்மின் உலகிலேர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். மரணமில்லா பெருவாழ்வு பெறணும்னா நம்ம இந்த மாதிரி தவம் செய்யணும்னு சொல்றார். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து. நினைந்து தவம் பண்ணுன்னு சொல்லல, நினைந்து நினைந்து அதுல ஒரு அழுத்தம் கொடுக்குறாரு பாத்தீங்களா? அப்ப அதுல வந்து இம்ப்ரெஷன், அதுல இருக்கணும், நிக்கணும், நிலைக்கணுங்கிறது அதனுடைய இது. அப்ப அதுலயே நினைச்சு நினைச்சு இருக்க இருக்க, உணர்ந்து உணர்ந்து இருக்க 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 அடுத்த நிலை, அடுத்த அனுபவம் கிட்டும். அதிலேயே நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து இருந்தால் நெகிழ்ச்சி உண்டாகும். நெகிழ்ச்சி வர வர கலங்கி கண் கலங்கி கருணை வந்து கண்ணீர் ஆறாக கொட்டும். அப்ப அந்த மாதிரி நிலை வர்றதுக்கு இருந்து நம்ம தவம் செய்யணும் அப்படிங்கிறது அதனுடைய நிலை. அப்ப கண்ணீர் கொட்டுற மாதிரி தவம் பண்ணணும்னா அப்ப எந்த இடத்துல இருந்து நின்று தவம் பண்ணணும்? கண்ணீர் எங்க கொட்டும்? வாயிலேயே கொட்டும். அப்ப அந்த இடத்துல சொல்லாம சொல்லிட்டாரா? ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து. அப்ப கண்ணீர் ஊற்றெழணும். அப்ப எதை நினைச்சா கண்ணீர் ஊற்றலும்? கண் மணியில இருக்கக்கூடிய அந்த ஒளி, உயிர் தொடங்கக்கூடிய அந்த ஒளியை நினைச்சீங்கன்னா, அதை நினைச்சு நினைச்சு இருந்தீங்கன்னா, அதை உணர்ந்து உணர்ந்து இருந்தீங்கன்னா, நினைச்சா மட்டும் வராது, உணரவும் வேணும். நினைந்து உணர்ந்தா நெகிழ்ச்சி வரும், கண்ணீர் கொட்டும். அப்ப தவம் எப்படி செய்யணுங்கிறது அந்த ஒரு பாடலே சொல்லிட்டார். கண்ணில் மணியில் ஒளியை நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து. நினைச்சா மட்டும் வராது, உணரணும், நினைக்கணும், உணரவும் செய்யணும். அப்போ நினைக்கலாம், உணர்றது எப்படி? நினைக்கலாம், கண்ணை எப்ப நீங்க நினைச்சுக்கலாம். உணரணும்னு சொன்னா இப்போ உங்க பெருவிரல நினைச்சுக்கிடுங்கன்னு சொல்றேன், நினைச்சுக்கலாம். உணரணும்னா புரியுதா? அது விளக்கம் புரியுதா? டிஃபரன்ஸ் புரியுதா? எப்படி அந்த பிராக்டிஸ் எப்படி நினைச்சுக்கலாம், உணர்றது எப்படி?
இப்போ பெருவிரல்ல நினைச்சுக்கிடுங்கன்னு சொல்றேன். சரி, பெருவிரல நம்ம மனசுல நினைச்சு கற்பனை பண்ணி பெருவிரல் இப்படி இருக்கு நினைச்சுக்கலாம், ரைட்டு. எவ்வளவு நேரம் நினைச்சிட்டு இருக்க முடியும்? கொஞ்ச நேரம் தான், அப்புறம் போயிடும், அந்த எண்ணங்கள் மாறிடும், மறந்துடும். நினைச்சுக்கிட்டே இருக்கணும், நினைந்து நினைந்து அது அதுல அங்க நினைச்சுக்கிட்டே இருக்க சொல்லுவார் அல்லவா? அப்ப நினைச்சுக்கிட்டே இருக்கணும்னா உணர்வு இருக்கணும். உணர்வு இருக்க இருக்க நினைவு இருந்துகிட்டே இருக்கும். அப்போ நம்ம கண்ணில் மணியில் ஒளிய நினைக்க நினைக்க உணர்வு இருக்கணும். உணர்வு இருந்தாதான் அதை நினைச்சுக்கிட்டே இருக்க முடியும், அப்படிதானே? இல்லாட்டி சும்மா நினைச்சிட்டு விட்டுருவோம், ஒரு செகண்ட் நினைப்போம், அதெல்லாம் மறந்து போவோம், வேற எங்கேயோ தாட் போயிடும், மனம் செயல்படும். அப்போ உணர்வு இருக்க இருக்க நினைவு இருந்துகிட்டே இருக்கும். உணர்வு இருக்க இருக்க நினைவு இருக்க இருக்க நெகிழ்ச்சி உண்டாகும், கண்ணீர் அருவி போல கொட்டும். அப்ப அந்த உணர்வுங்கிறது என்னது? பெருவிரல் நினைச்சுக்கிடுங்கன்னு சொல்றேன், நினைச்சிட்டீங்க, உணர்வு இதுல எப்படி கொண்டு வர்றது?
பெரியவர்களுடைய நோக்கம்
உணர்வு
டச்.
அதை ஒரு பிளேடை வச்சு வெட்டுங்க, ஒரு ஊசி வச்சு குத்துங்க, வலிக்குமா? ஒரு உணர்வு இருக்குமா? ஒரு ஃபீலிங். அப்போ ஒரு உணர்வு இருந்தா இப்ப உங்க எண்ணம் மாறுமா? இதுல ஒரு காயம் பட்டுன்னு வைங்க, பெருவிரல்ல ஒரு காயம் பட்டுன்னு வைங்க, வலிச்சுக்கிட்டே இருக்கும், ஒரு சின்ன உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும், வேதனை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ உங்க மனசு வேற ஏதாவது நினைக்குமா? வேற ஏதாவது எங்கேயும் போகுமா? வேற ஏதாவது நமக்கு நினைக்க தோணுமா? அப்போ வலி அப்படிங்கிற ஒரு உணர்வு இருந்தா நம்முடைய மனம் அதுலேயே நிற்கும். மனசை நிலைப்படுத்துறதுக்கு ஒரு சின்ன ஒரு கருவி தான் உணர்வு, இல்லைன்னா? இதை போல எந்த இடத்துல நமக்கு ஒரு உணர்வு ஏற்படுதோ அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்கா மனசு வந்துருமா? அப்போ கண்ணுல ஒரு உணர்வு ஏற்பட்டா மனசு அங்க வந்து நிறுத்துமா? இதான் டெக்னிக். அப்போ உணர்வு இருந்தா மனசு அதுல நிறுத்தலாம். அப்போ கண்ணில் மணியில் ஒரு உணர்வு இருந்தால் மனசு அங்கே நிற்குமா? அப்ப அந்த இடத்துலயே நம்ம மனதால தானே நினைக்கிறோம். நினைக்க நினைக்க உணர்வு இருக்க இருக்க நினைச்சுக்கிட்டே இருக்கலாம், அதுலேயே நிலைச்சிருக்கலாம். உணர்வோடு இருக்க இருக்க நினைவு அதிலேயே இருக்க இருக்க நெகிழ்ச்சி உண்டாகும். நெகிழும், குழஞ்சு நெகிழ்ஞ்சுன்னு சொல்லுங்களா, மனம் குழைய அப்படின்னு சொல்றோம்ல, அந்த உருக்கம் நெகிழ்வு அது வரும்போது கண்ணீர் பெருகும்.
கண்ணீர் பெருக பெருக, உணர்வு பெருக பெருக உள் ஒளி பெருகும். பெருகுமா? இதுதான் டெக்னிக். இங்க நினைச்சு இந்த இடத்துல உணர்வை பெருக்குனா, இந்த ஒளி பெருகுனா கண் ஒளி எப்படி பெருகும்? பெருகுமா பெருகாதா? பெருகும்னு ஞானிகள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுதான் வழின்னு இருக்காங்க. நானும் சொல்லியிருக்கேன். நீங்க அதை எப்படி ஏற்றுக்கிறீங்க? அதான் உணர்த்துறது தான் தீட்சை. கண்ணில் மணியில் உணர்வு கொடுக்கறது தான் தீட்சை. அந்த தீட்சையின் மூலமாக நீங்க உணர்வு பெற்று தான் நினைத்து நினைத்து உணர்ந்து உணர்ந்து நிகழ முடியும். அதான் செய்யக்கூடிய தவம். அதுல என்ன பலன் நமக்கு அப்படின்னா, அப்படி நினைந்து உணர்ந்து நெகிழ்ந்து தவம் செய்யும் போது கண் மணி ஒளி இப்ப இருக்கிற தன்மை வந்து ஊசி முனை அளவு, ஒரு சின்ன ஒரு நெருப்பு தான். இந்த தவம் செய்ய செய்ய அந்த ஊசி முனை அளவு நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமா பெருசாகும். பெருசாகுமா அப்படின்னு கேட்கிறேன். ஆகுமா?
சாதாரண ஒரு பயிற்சி இருக்கும்போதே அந்த பயிற்சிக்குனால நம்ம ஒரு பல்வேறு மாற்றங்களை பலம் அப்படின்றது மாற்றங்கள்.
இப்போ சன்லைட் இருக்கு, ஒரு பேப்பர் இருக்குங்க, பேப்பரை எரிக்கணும், என்ன பண்ணுவீங்க?
லென்ஸை வச்சு ஒரு
அந்த ஒளிய குவிச்சிட்டீங்கன்னா அங்க ஃபயர் ஆயிருமா?
ஒரு மையப்பகுதி
இப்போ அந்த உணர்வை இந்த ஒரு பாயிண்ட நீங்க வந்து நினைக்க நினைக்க அந்த இடத்துல குவியுது இல்லவா? மனம் குவியுது இல்லவா? அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த ஃபயர் என்ன ஆகும்? இது ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, இப்ப இந்த மீன்கள் குஞ்சு பொரிக்கிறதுக்கு கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? மீன் வந்து தண்ணியில வந்து முட்டை போடும். அது எப்படி குஞ்சு பொரிக்கும்? கண்ணால பார்த்தே குஞ்சு பொரிக்கும். அந்த முட்டையெல்லாம் பொரிக்கும். மீனுக்கு இறைவன் கொடுத்த ஒரு ஆற்றல் அது. மீன் முட்டை போட்டு அதனுடைய குஞ்சு எப்படி பொரியுதுன்னா, அது பார்க்கும்போது அந்த முட்டையெல்லாம் பொரிஞ்சிடும், குஞ்சுகள் வந்துடும். இது ஒரு தன்மை. அதாவது கண்ணுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல். கண்ணால பார்த்தே முட்டை பொரியுதுன்னா அது எப்படி பொரியும்? அதுவும் தண்ணிக்குள்ள.
அப்ப அந்த ஹீட்டு வருதா இல்லையா? ஆமை எப்படி குஞ்சு பொரிக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
மணல், கடற்கரை மணல்ல.
அது கடல்லையோ குளத்துலயோ ஆத்துலயோ எங்க இருந்தாலும் கரையில வந்து மணல்ல தோண்டி அதுல முட்டையை போட்டுக்கிட்டு மூடி போட்டுக்கிட்டு எங்கேயாவும் போயிடும். எத்தனை மைல் தூரத்துக்கு வேணாலும் போயிடும். அதை முட்டையை போட்டுக்கிட்டு போயிடும், அவ்வளவுதான். அப்புறம் அதை பத்தி கவலையப்படாது. அதுக்கு முட்டை பொரியக்கூடிய அந்த ஒரு டைம் தெரியும். அந்த நேரத்துல அது எத்தனை மைல் தூரத்துல இருந்தாலும் சரி அதை நினைக்கும். அதனுடைய நினைப்பு எண்ணத்தினுடைய ஆற்றல் இந்த முட்டை பொரிஞ்சிடும். அவ்வளவு ஆற்றல் ஆமைக்கு உண்டு. இது இறைவன் அதுக்கு கொடுத்த ஒரு சக்தி. ஆமை குஞ்சு பொரிக்கிறது இப்படித்தான். இதெல்லாம் சித்தர்கள் பாடல்ல இருக்கு, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இது போல ஒரு சீடன் ஆத்ம சாதகன் மீனை போல ஆமையை போல இருந்து பார்த்து நோக்கி தவம் செய்வானாகில், குஞ்சு பொரியும்னா அது உடைக்கிறது, அப்படிதானே? முட்டையை வந்து உடைச்சிக்கிட்டு வெளியே வர்றதுன்னு. இப்போ நமக்குள்ள வந்து உயிர் ஆற்றல் உள்ள இருக்குது. அதை வந்து முட்டைத்தோடு மாதிரி நம்முடைய வினை பொதிஞ்சிருக்குது. உள்ள உள்ள அந்த குஞ்சு வெளியே வரணும்னா, உயிர் வெளியே வரணும்னா இந்த வினைத்தோடு நீக்கணும். அப்ப அந்த இடத்துல நம்ம அந்த நினைவை உணர்வை கொடுத்தோம்னா அந்த ஆற்றல், அந்த ஒளி சக்தி, அந்த உயிர் ஏற்கனவே அங்க இருக்குல்ல ஊசி மீன் அளவு நெருப்பு, அந்த நெருப்புக்கு மேலும் பெருசாகி சக்தியை கொடுத்து இந்த கவர் உடைஞ்சிரும், நீங்கும். இப்படித்தான் வரும். இப்படி வினை அகன்றா மட்டும்தான், அந்த ஒளி ஆற்றல் பெருனா மட்டும்தான் நம்முடைய தவம் சிறக்கும். இப்படித்தான் இந்த வினையை நாம அகற்ற முடியும். வேற எந்த மார்க்கமும் கிடையாது. இதுதான் ஞான சாதனை. இதுக்கு நாம என்ன செய்யணும்னா அந்த நினைவை உணர்வை மட்டும் அதுல வச்சுக்கிட்டு பேசாம இருக்கணும். வேற எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. கண்ணில் மணியில் நினைவை நிறுத்தி அந்த உணர்வை பெற்று சும்மா இருந்தா போதும். சும்மா இருப்பதுவே சுகம். எல்லா ஞானிகளும் சொன்ன ஒரே ஞானம் என்னன்னா இதுதான்.
புரியுதா? இவ்வளவுதான் ஞானம். அது அந்த கண் அந்த உணர்வை பெறது, உணர்வை கொடுக்கறது தான் தீட்சை. அந்த உணர்வை பெற்றோம்னா அந்த உணர்வு இருக்க இருக்க அதை பெருக்கி பெருக்கி தவம் செய்து தவம் செய்து ஒளியை பெருக்கி கொஞ்சம் கொஞ்சமா நம்முடைய வினைத்திரையை மாற்றி விடலாம். ஒளி பெருக பெருக ஆட்டோமேட்டிக்கா அது மாறிடும். அதே மெல்ட் ஆகி கரைஞ்சு உருகி போயிடும். உயிர் ஆற்றல் வெளிப்படும். உயிர் ஆற்றல் வெளிப்படுத்துறதுக்கு தான் நம்ம இந்த தவம் செய்யறோம். உயிர் ஆற்றல் வெளிப்படும் போது சாட்சாத் இறைவன் தானே, இறைவனுடைய சக்தி வெளிப்படும் போது அதான் எல்லாமே. அப்ப எல்லாமே புரியும். இப்ப நமக்கு ஏன் ஒண்ணும் புரியாம இருக்குதுன்னா வினை மறைச்சிட்டு இருக்கேனால, உயிர் செயல்படாத இருக்கேனால. வினை மறைப்பை நீக்கிட்டோம்னா உயிர் செயல்படும் போது எல்லாமே புரிஞ்சுக்கலாம்.